நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
செல்லத்தாய்க்கா, 2 நாள் முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேனே, அதை பத்தி யோசிச்சு பத்தியலா?
அப்படி என்னடி சொன்ன? ஏ சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாம அப்படி என்னடி சொன்ன?
ஐயோ இருடி, நீ வேற எதுக்குடி அவசரப்படுறா? ஏக்கா என்னக்கா நீங்க யோசிச்சு பார்த்துட்டு சொல்றேன், நீ இப்போ என்னடான்னு என்ன சொன்னேன்னு கேக்கிய?
அப்படி என்ன விஷயமா நம்மளுக்கு தெரியாம சொல்லியிருப்பா? என்னவா இருக்கும்?
என்னக்கா அப்போ மறந்தே போச்சா?
ஏப்ல என்னன்னு ஒழுங்கா சொல்லு. நான் மறந்து போச்சுங்கிறதுனால தானே இப்படி திரு திரு முழிச்சிட்டு இருக்கேன். சொல்லி தொலையேன். சும்மா இழு இழு வச்சு இழுத்து நடப்பா.
ஏக்கா அதான்க்கா, எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் போலான்னு உங்ககிட்ட சொன்னேன். நீங்க என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு சொல்றேன்னு எல்லாக்கா அப்புறம் பதிலே சொல்லல, அதை தான் கேட்டேன்க்கா.
என்னது டூரா? ஏ சின்ன பொண்ணு, நேற்று தானே நம்ம டூர் போலான்னு பேசிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி நீ செல்லத்தாய் கிட்ட கேட்டிருக்க போலயே. ஏ சின்ன பொண்ணு, எனக்கும் டூர் வரணும்னு ஆசைதான். வீட்டில் வரையும் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு நான் எங்கேருந்து டூருக்கு வர்றது?
ஏன்க்கா ஒரு 3 நாள் 4 நாள் அப்படியே டூர் போயிட்டு வருவோம்க்கா. வீட்டில் தான் உன் மாமியார் கிடக்கால, மாமியார்ட்ட 2 பிள்ளையும் விட்டு வா.
ஏன் ரெண்டு பிள்ளையும் பார்த்துட்டு தான் மாமியா அடுத்த வேலை பார்க்கும். பிள்ளைகளை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைகள் அவ்வளோ பெரிய பிள்ளைகள் தான். சோறு கீறு பொக்கி கொடுக்கணும்ல. அவர் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது தலைவாரி விடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை இருக்கு, அதை கூட இந்த கிளவி செய்யாதே. என்ன இவ்வளவு விட்டா ஒரேடியா டூர் பேர் வாழ்வு போலயே. ஆஹா, இவ்வளோ டூர் போவே விடக்கூடாது. நம்ம வீட்டில் ஆடு மாடு கோழின்னு அவளும் கிடக்கு. அதை விட்டுவிட்டு இவ்வளோ கூட டூர் நம்ம போக முடியுமா? நம்மளால டூர் இவ்வளோ கூட போக முடியாது. நம்ம போலன்னா இவ்வளோ போக முடியக்கூடாது. எதையாச்சும் சொல்லி களைச்சி விட்டு பார்ப்போம். சின்ன பொண்ணு, எனக்கு ஆசையாக தான் இருக்கு. என் வீட்டுக்கார்ட்ட வேற கேட்கணும். என்ன செல்ல தாய்க்கா, பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு டூர் போகணுமா என்ன? அப்படி ஒன்றும் டூர் போகணும்னு என்னக்கா அவசியம்?
இந்த கத்தரிக்காய் மண்டை ஏன் இப்படி குழப்பி விடுது? ச்சே, இவ்வளவுக்கு இதே வேலையா போச்சு. ஒருத்தி வரேன்னா ஒருத்தி வரமாட்டேன்னு மினுக்குவா, ஒருத்தி வரமாட்டேன்னா ஒருத்தி வரேன்னு மினுக்குவா. ஐயோ ஐயோ.
ஏன் முடியம்மா, ஏன் இப்படி சொல்றா? நீயும் தானே டூருக்கு வருவே, இல்லை வரலையா? அப்பா நான்லாம் வர முடியாதுப்பா. ஏன் ஆடு மாடுகளை போட்டு நான் எப்படி வருவேன்? நான்லாம் வரல, நீங்க வேணா போனா போங்க. செல்லத்தாய்க்கா, இந்த ஆடு மாடுகளை போட்டு வர்றதுக்கே நான் அப்படி யோசிக்கேன். நீங்க பெத்த பிள்ளையில போட்டு டூருக்கு போறீங்க, என்னக்கா நீங்க இதெல்லாம் சரி வருமா? என்னதான் மாமியார்ட்ட விட்டாலும் நம்ம பிள்ளையில பாத்துக்கிட்ட மாதிரி இருக்குமா? அதுவும் சரிதான் முனியம்மா. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன பண்ணுன்னு தெரியல. ஏ சின்ன பொண்ணு, போற போக்க பார்த்தா இந்த முனியம்மா குட்டையை குழப்பி விட்டுருவா போலயே.
ஆமாடி, ஒரே இந்த ஊருக்குள்ளேயே கிடக்க வேண்டியதா இருக்கே. கொஞ்சம் வெளியே எங்கேயாச்சும் டூர் போலான்னு பார்த்தேன். எனக்கு ஊட்டிக்கு போகணும்னு ஆசை. நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும் பாத்தியா? அதனாலதான். என்ன என் வீட்டில் மட்டும் கேட்டேன் என் மாமியார் என்ன விடவா செய்யும்? விடாது. சண்டையை கிண்டையே போட்டு வர வேண்டியதுதான். என் புருஷன்ட்ட காசு திருடி விட்டு அந்த வர வேண்டியதுதான்.
எல்லார் வீட்லயும் அதே கதை தான் சின்ன பொண்ணு. உன் மாமியாலாச்சும் பரவாயில்ல, என் மாமியா இருக்காளே, நான் டூர் போறேன்னு சொன்னாலும் தலைகீழ நின்று போடுவா. அவளை சமாளிச்சு என் வீட்டுக்காரரையும் சமாளிச்சு நான் டூர் வர்றதே ஒரு பெரிய டாஸ்க் தான் போ. நானே வரேன்னு இவ்வளோ ஆசையா சொல்லிட்டு இருக்கேன். இந்த முடியமா ஆடு மாடுன்னு கிடக்கா. பேசாம ஆடு மாடுவ கூட அவளை போட்டு தொலைய வேண்டியதுதான். இப்படி இங்கடக்குள்ளேயே கிடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் வெளியிடம் போயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் பார்த்துக்க. இருந்தாலும் யோசனையாவே இருக்கு. கரெக்டு தான்க்கா. இருந்தாலும் வீட்டில் அவ்வளோதையும் போட்டபடியே போட்டுட்டு நம்ம பொம்பளை ஆட்கள் அவ்வளோ ஒரு டூருக்கு போனால் இறங்குமா? அதெல்லாம் உருப்படுமாக்கா? ஏ சின்ன பொண்ணு, இவன் நல்ல மண்டையை கழுவ பாக்குறா பத்துக்க. நீ சீக்கிரமா செல்லத்தாய்க்காட்ட பேசு. ஏன்னா செல்லத்தாய்க்கா வரேன்னு சொன்னாதான் அவ்வளோ தூரம் நான் வரேன் நான் வரேன்னு வருவாளுவே. நம்ம கூட ஒருத்தி வரமாட்டாளுவே, அதுக்கு தான் சொல்றேன்.
அதுவும் கரெக்டு தான். நாலு முடி இந்த முனியமா இருக்கிற வர ஒரு இடத்துக்கும் போக முடியாது போலயே.
சரி சரி, ரெண்டு பேரும் குசு குசு மந்திரம் வைக்காளுவே, நீ போய் பேசு.
செல்லத்தாய்க்கா.
ஆ சின்ன பொண்ணு,
என்னக்கா யோசிச்சுட்டே இருக்கிய? ஆ வாரேன்னு சொல்லுங்கக்கா. பிள்ளைல தான் பெரிய பிள்ளைல. ஆ உள்ளே பார்த்துக்கிட்டு வாழ்வே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ போகாம வேற நம்ம எப்பக்கா போறது? இப்படி வீட்டுக்குள்ளேயே கிடந்தா நல்லாவா இருக்கும்? ஆ என்ன வயசான காலத்துல ஒரு இடம் போக முடியாது, வரவும் முடியாது. இப்பவே நம்மளுக்கு கொஞ்சம் பக்கத்துல ஆசைப்பட்டு இடத்துக்குலாம் போயிட்டு வந்துருவோம்க்கா.
நீ சொல்றதும் கரெக்டு தான் சின்ன பொண்ணு, ஆசையா தான் இருக்கு. என் வீட்டுக்கார் வேற விடுவாருன்னு தெரியலையே. போற போக்க பார்த்தா செல்லத்தாய் டூருக்கு பேரும் போலயே.
அக்கா அதெல்லாம் விடுவாவக்கா. இவைய விடுறாவே விடலன்ட்டு நம்ம இங்கேயே கிடக்க முடியுமா? வாக்கா. என்ன என் வீட்டில் என் மாமியார புருஷன் விடவா செய்ய போறாவே? எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு வரதான் போறேன். அதே மாதிரி எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு வாங்குக்கா. ஒரு 4 நாள் ஜாலியா இந்த ஊரெல்லாம் மறந்துட்டு வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா செல்லத்தாய்க்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ் வாங்கக்கா. வாடி என் சக்காலத்தி, இங்கதான் இருக்கியா? அடியாத்தி, இவளா மூஞ்ச வேற உக்கிரமால வச்சிருக்கா. இப்பதான் ராஜேஷ் இவளும் சண்டை போட்டு கிடந்தாவே, இவ வெளியே வரமாட்டான்னு நினைச்சா எங்கெல்லாம் வந்து கிடக்கா. நம்மளதான் பார்த்து முறைக்காளோ. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம கண்டும் காணாத மாதிரி இருப்போம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசினாலும் தப்பா, உடனே இப்படிதான் சந்தேகப்படுவாளுவே.
இழுவே.
ஆ சின்ன பொண்ணு,
ஏன் இழுவே, நாங்கெல்லாம் டூர் போலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம், நீ வரியா?
என்னது டூருக்கா? எந்த ஊர் போறியே?
இழுவே, ஊட்டிக்கு போலான்னு தான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
ஊட்டிக்கா? சரி சரி, நல்ல இடம் தான். எல்லாரும்னா எப்படி குடும்பமாவா போனோம் இல்ல தனித்தனியாவா? இல்ல என்ன குடும்பமா போனோம்னு ஆசையா என்ன? உன் புருஷனை விட்டுட்டு வர மனசுலயா என்ன? அவ்வளோ வரும் குடும்பமா போனா அந்த தர்பூசணி தலையன் என்னை விட்டுட்டு என் சக்காலத்தி பின்னாடில சுத்த ஆரம்பிச்சிருவான். அதுக்கு தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏ இழுவ என்ன சொன்னா சக்காலத்தியா? என்னடி ஏதோ வாய்க்குள்ள வச்சு சொல்லிட்டடக்கா. அது ஒண்ணும் இல்லக்கா. என்ன எல்லாருமாவா போனோம் இல்ல எப்படி?
அட நீ வேற, இங்கதான் அந்த புருஷனுங்க தொல்லை தாங்க முடியலன்னு பார்த்தா நீ என்ன குடும்பமா வேற டூருக்கு போனவங்க யாரும் கிடையாது. நம்ம பொம்பளை ஆட்கள் அவ்வளோ தூரம் போவோம்.
அப்படியா? அப்ப சரி. இவ பேச்சே ஒரு மார்க்கமாலாம் இருக்கு.
ஏன் இழுவே, அப்படி வருவா அப்படிதானே?
சரி சரி, நானும் வாரேன். எப்போ போனோம் என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
சரி இழுவ, எல்லாட்டையும் கேட்டுட்டு சொல்றேன்.
என்ன இவா உடனே வாரேன்னுட்டா? எல்லாரும் அப்போ மொத ஆள கிளம்பிடுவாளோ போலயே. ஏ கிழுவ, ஆடு மாடுல கிடக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு டூர் போலான்னு முடிவு பண்ணிட்டியாக்கோ? அது கடந்தா கடக்கட்டும், என் புருஷன் பாப்பான். ஆமா, இவ புருஷனுக்கு ரோட்ல போற வரவளை பாக்குறதுக்கே நேரம் இருக்காது. இதுல ஆடு மாடுகளை பார்த்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பான்.
சரி, அப்போ டூருக்கு நானு, ஒத்தரோசா, செல்லத்தாயக்கா, இழுவ, முனியம்மா நீ வரல அப்படிதானே?
ஐயோ, இவ்வளோ அவ்வளோ தூரம் போய் தொலைறாளுவளே. சே, நம்ம ஆடு மாடுகளை போட்டு வரவும் முடியாது. இவ்வளோ போறது எப்படியாவது கெடுத்து விடாதான்னு பார்த்தா அவ்வளோ தூரம் காலை கிளப்பிட்டு மொதல் ஆளை நிற்காளுவேன். ஆ சின்ன பொண்ணு, என்னன்னு பாருங்க, நான் போய் யாரோ பார்த்துட்டு சொல்றேன். எனக்குன்னா வர விருப்பம் இல்லை. என்ன முடியாம இப்படி சொல்றா? ஆ, எப்போவாச்சும் ஒருக்கா தான் இப்படி வெளியே போக சான்ஸ் கிடைக்கி. போவோம் பிள்ள, சீக்கிரமா வண்டி கிண்டியில ஏற்பாடு பண்ணிட்டு அவ்வளோ தூரம் போவோம் பா. நீ சொல்லியதும் கரெக்டு தான். சரி, என் வீட்டுக்காரன்ட்ட சொல்லிட்டு சொல்றேன்.
இந்த பாருங்கப்ல, அவ்வளோ நேரம் வரேன் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் என் வீட்டுக்காரன் உடலை, என் மாமியா உடலை, என் மாமனார் உடலைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கதை சொன்னீங்கன்னா அவ்வளோதான் பாத்துக்க.
ஓ, அப்ப இதான் விஷயமா? அவ்வளோ தூரம் ஒண்ணு கூடி டூர் ஆடி போறியா? டூரு எப்படி கெடுத்து விடுறேன்னு மட்டும் பாருங்கடி. ஏப்ல, ஊட்டிக்கு டூர் போனவங்க வண்டி கிண்டியில ஏற்பாடு பண்ண நிறைய காசாகும்ல.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, ஒரு வண்டி மட்டும் வாடகைக்கு எடுப்போம். நான் ஊட்டி வர வண்டி ஓட்டிடுவேன்க்கா.
என்னது, நீ வண்டி ஓட்ட போறியா? சின்ன பொண்ணு சும்மா விளையாடாத பத்துக்க. உன் கூடலாம் உன்னை நம்பிலாம் வண்டியில வர முடியாது. டிரைவர் போட்டு ஓட்டுறதா இருந்தா ஓட்டு, இல்லைன்னா ஒன்னும் டூருக்கு போக வேண்டாம், ஒன்னத்துக்கு போக வேண்டாம்.
டிரைவர் போட்டா அவனுக்கு சம்பளம் 10,000 ரூபா ஆகும். சரியா? வேணா ஒரு டிரைவர் போடுவோம்.
ஆமா முடியுமா, அதெல்லாம் சரி வராது. இதே இப்ப சின்ன பொண்ணு ஓட்டுனா சம்பளம் எதுவும் கொடுக்காண்டாம் பத்தியா? அதனால நம்ம சின்ன பொண்ணே ஓட்டட்டும்.
என்ன முனி கேட்டுச்சா இல்லையா?
ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு. கொழுப்படுத்த கழுதிங்க, வீட்டுல ஒரு வேலை செய்ய வக்கு இல்ல. இவ்வளவு டூரு போற ஆள்வெல்லாம் டூரு. எங்க போயிட்டா இந்த பெஞ்சி? ஆளையே காணோம். அவளுக்கு என்ன, வீட்டுல மருமகவும் நல்லா செஞ்சு வச்சிருப்பா, தின்னுபிட்டு தூங்கி விட்டு பொறுமையா வருவாளா இருக்கும். ஏன் பச்சைக்கிளி, ஏன் பொண்ணு தாயி, ஏன் இப்படி அறக்க பறக்க ஓடி வர? ஐயா ஏன் பொண்ணு தாயி, அது வேற ஒண்ணும் இல்ல, உன் மருமவா என் மருமவா அந்த பச்சைக்கிளி மருமவா, அப்புறம் இந்த பால்காரி இருக்கா பத்தியா, அவ அவ்வளவு வரும் சேர்ந்து டூரு போற ஆள்வெல்லாம் டூரு. என்ன சொல்றா பஞ்சி, டூரு போற ஆள்வளா? ஆமா பொண்ணு தாயி, இப்பதான் அவ்வளவு அவ்வளவு வரம் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என்ன திமிரு அவளுக்கு, டூர் போற ஆள்வலாம், டூர் புதுசா இல்ல கிளம்புறாளுவே. ஏன் பொண்ணு தாயி, இப்படியே விட்டோன்னு வச்சுக்க, ஒரேடியா நம்மள மதிக்காம அங்க இங்கன்னு சுத்துறதுக்கு போயிட்டே இருப்பாளுவே. ஆமா பச்சைக்கிளி, இவ்வளவு எப்படியாச்சும் டூர் போக விடாம பண்ணணும் அப்படி பிளான் போட்டுட்டு கிடக்காளுவே. பாப்போம் இவள எப்படி டூர் போறாளுவேன்னு நானும் பாக்குறேன். வீட்டுல ஏதாச்சும் வேலை செய்ய சொன்னா அங்க வலிக்கு இங்க வலிக்கு அது இதுன்னு ஏதாச்சும் கதை சொல்லிட்டு அங்க இங்கன்னு ஓடிட்டு திரிவா. இப்ப டூர் போகணும்னா மட்டும் காலு கையெல்லாம் வலி எடுக்காது போல. ஏ பொண்ணு தாயி, உன் மருமவதான் மொத ஆளா இருந்து பிளான போட்டுட்டு கிடக்கா. எல்லாத்துக்கும் காரணமே உன் மருமவதான் போ.
வரட்டும் அந்த நெட்டச்சி, அந்த நெட்டச்சியை பாத்துக்கிறேன். என்ன மீறி எப்படி டூர் போறான்னு நானும் பாக்குறேன். ஆமா பொண்ணு தாயி, இவ்வளவு விடக்கூடாது, விட்டுறவே கூடாது.
அட கடவுளே, இப்பதான் அடி அடின்னு அடிச்சு துவைச்சிட்டு போனா அதுக்குள்ள இப்ப திடீர்னு முறைச்சிட்டு வந்து நிக்காளே.
யோ தொப்பி மண்டை, நான் இன்னொரு 2 நாள்ல டூர் போறேன். ஒழுங்கா வீட்ல இருந்து இந்த ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிக்கிட்டு ஒழுங்கா பாத்துட்டு கடை.
என்னது ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சிட்டு பாத்துட்டு கிடக்கணுமா? என்ன ராதிகா புரியாம பேசுறா? எனக்கு கம்பெனில வேலை வேற நிறைய இருக்கு.
என்னது என்னது, இந்த தெருவுல வர்றவுல போறவுல ஆணு வாயை பொளந்துட்டு பாக்குறதுக்கு நேரம் இருக்கு, ஆடு மாடு பார்க்க உனக்கு நேரம் இல்லையோ? ஒழுங்கா பாரு.
என்னம்மா ராதிகா இப்படி எல்லாம் பேசுறா? அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, எனக்கு உண்மையாவே வேலை இருக்கு.
நான் சொல்லிட்டே இருக்கேன், திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கா. ஒழுங்கா ஆடு மாடுகளை பாரு. ஏன் அந்த 4 முடி ஆணு வாயை பொளந்து பாப்பியே, அப்பெல்லாம் உனக்கு நேரம் இருக்கு போல. இப்போ உனக்கு நேரம் இல்லை என்ன?
இதுக்கு மேல ஏதாச்சும் சொன்னா கண்டிப்பா அடிச்சு விடுவா. சரி போய் தொலையட்டும், நம்மளாச்சும் ஒரு 4 நாள் நிம்மதியா இருப்போம். போமா போ.
யோ எப்படி ஒரு 10,000 ரூபாய் செலவாகும், காசை எடுத்து வை.
என்னது 10,000மா? அடி ஆத்தி, 10,000மா? பரவாயில்ல கொடுத்து தொலைவோம். மனுஷனுக்கு நிம்மதிதான் முக்கியம். 4 நாளாச்சும் நிம்மதியா இருப்போம். ஏமா என்னைக்கு போனோன்னு மட்டும் சொல்லு, கரெக்டா காசு தந்துடுறேன்.
சரி வரட்டும். இன்னைக்கு வீட்டுக்கு டூருக்கு போனேன்னு பிளான் ஆடி போட்டுக்க பிளானு. வா பாத்துக்கிறேன் உன்னை. என்ன இந்த கிழவி வாசலையே பார்த்துட்டு காத்துட்டு கிடக்கு, என்னன்னு தெரியலையே. என்ன ஏழரை இழுக்க போதோ? என்னடி டூர் பிளான் எல்லாம் நல்லா பெருசா போடுறிய போலயே. அட கடவுளே, இது எப்படி இந்த கிழவிக்கு தெரிஞ்சு? இப்பதான் அதை பத்தி பேசிட்டு வரோம், அதுக்குள்ள வீட்டுல இருந்துட்டே அவ்வளவு நியூஸையும் கலெக்ட் பண்ணது போல. இந்த கிழவிக்கு யார் சொல்லியிருப்பா? என்ன பிளான் ஆடி போடுறியா பிளானு? ஐயோ அத்தை, டூருக்குலாம் எதுவும் போகலத்த, சும்மா பேசிட்டு இருந்தோம். அதுக்குள்ள உங்ககிட்ட யார் இந்த மாதிரி தப்பு தப்பா வந்து சொன்னது? எல்லாம் எனக்கு தெரியும்டி, சும்மா இந்த நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதே. டூருக்கு போனேன்னு தெரிஞ்சிச்சு, கைய கால உடச்சு கூட உடச்சி. சும்மா டூருக்கு போனா அங்க போனேன்னு ஒழுங்கா வீட்டுல கடை.
ஏமோ என்னம்மா பிரச்சனை?
ஏலே தண்டபாணி, உன் பொண்டாட்டி டூர் போறாளாம் டூர்.
என்னது டூரு போறியா? டூரும் போக வேண்டாம், ஒன்னும் போக வேண்டாம். ஒழுங்கா மூடிட்டு வீட்டுல கடை, இல்லைன்னா காலை உடச்சு போய் உடச்சி.
குடிகார பையன், குடிகார பையன்.
ஏன் 4 முடி டூர் கீருன்னு இந்த வீட்டு வாசல் தாண்டுனா காலை உடச்சு போய் உடச்சி. எம்மோ ஒரு 50 ரூபா இருந்தா குடுமா.
ஆமா, இருக்கிறது வீட்டுல தண்டத்துக்கு, இதுல 50 குடு 100 குடுன்னு. குடிகார பையன் குடிச்சிட்டே செத்து போயிடுவான் போல. ஏலே இப்ப 50 ரூபா எதுக்குல?
எம்மா எல்லாம் ஒரு காரணமா தான், தேவைக்கு தானே கேட்போம். 50 ரூபா தானே கேட்கேன். ஏதோ 1000 ரூபா இல்ல 2000 கேட்டோமா இல்ல ஆணு வாய போலக்கா 50 ரூபா தானே தா.
அந்த கடுகு டப்பா உள்ள கிடக்கு, எடுத்துக்க.
சரிம்மா. எப்பல எங்கேயாச்சும் வெளியே கிளியே போனேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான்.
என்ன அவன் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல? அதைத்தான் நானும் சொல்றேன். ஒழுங்கா அடக்க உடக்கமா பொம்பளையா வீட்டுல கடை. அதை விட்டுட்டு டூருக்கு இருந்து சுத்தணும்னு ஆசைப்படாத. என்னத்தை நீங்க, நான் டூர் போகணும். அவ்வளோ சும்மா பேசிட்டு கிடந்தாலும் அதனால நானும் சும்மா உட்காந்துருந்தேன். நான்லாம் எங்க போலத்த. சரி சரி. அட கடவுளே, ஊர் முழுக்க அந்த கிழவி ஸ்பையா வச்சிருக்கும் போலயே. அதுக்குள்ள அந்த கிழவிக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சு? ஒருவேளை கிழவி தான் வந்து நேர்ல வந்து எட்டி கிட்டி பார்த்துருக்குமோ என்ன கருமுன்னு தெரியலையே. முதல்ல இதை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லணும். இந்த கிழவிக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி எதையாச்சும் பண்ணி கெடுத்து விட்டுருங்க.